Russia மற்றும் Ukraine உக்கு இடையே எக்கச்சக்கமான ப்ராப்ளம் போயிட்டு இருக்கிற இந்த நிலைமையில கிறிஸ்மஸ்க்கு அதுவுமா வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு கூட அவங்க கருணை காட்டலை. சரி, கிறிஸ்மஸ் அப்படின்லாம் வந்து அவங்க நினச்சி கூட பார்க்கல போல Russia. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா டோனட்ஸ் அப்படின்ற ஒரு இடத்துல இருந்தா பார்த்தீங்கன்னா மிக எக்கச்சக்கமான தாக்குதல் வந்து நடந்தது. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா அதை திருப்பி கொடுக்கணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக கிறிஸ்மஸ் அதுவுமா நேற்று எக்கச்சக்கமான விஷயங்கள் Russia Ukraine எதிர்த்து பண்ணியிருந்திருக்காங்க. அதுல வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினைந்தாவது முறையாக வந்து Ukraine ல இருந்து ஒரு டவுனை வந்து Russia கேப்சர் பண்ணியிருக்காங்க. போன தடவை வந்து வேற டவுனா இருந்தாலும் இந்த தடவை வந்து கொஞ்சம் லிட்டில் பிட் அவங்களுக்கு Ukraine ஐ பொறுத்தவரைக்கும் அது கொஞ்சம் முக்கியமான டவுன்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அது என்ன டவுன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நோவ்ட்ரட் அப்படின்ற ஒரு இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா கேப்சர் பண்ணியிருக்காங்க. இந்த பதினைந்தாவது Ukraine டவுனை கேப்சர் பண்றது கிட்டத்தட்ட வெறும் பதினோரு நாட்கள் தான் ஆயிருக்குது. இது மிகப்பெரிய ஒரு அளவுல வந்து பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாம ஒட்டுமொத்தமா Russia அட்டாக்னால எல்லா நேட்டோ நேஷனுமே வந்து மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல்ல இருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். மிலிட்ரி, அதாவது போலாந்து மிலிட்ரி கூட வந்து பாத்தீங்கன்னா ஃபைட்டர் ஜெட்ஸை வந்து கூட வச்சு இது பண்ணிருக்காங்க. முக்கியமா வந்து எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா Russia வந்து வெஸ்ட் Ukraine ஐ தாக்குறதுனால. பட் ஆனா இருந்தாலுமே வந்து போலாந்து வந்து இதை நாங்கள் வந்து ஒரு முன்னெச்சரிக்கையாக தான், அதாவது சேஃப் கார்டை பார்டர்ஸ் வந்து சேஃப் கார்ட் பண்ணுறதுக்கு தான் வந்து நாங்கள் ஃபைட்டிங் பண்ணோம். அது எங்கள் டெரிட்டரி சைடில் வந்ததுனால தான் நாங்கள் அந்த இடத்துல வந்தோம் அப்படின்ற மாதிரிமே வந்து அவங்க மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. முக்கியமாக வந்து Russia வந்து Ukraine ஓட எனர்ஜி இன்ஃப்ரா வந்து டார்கெட் பண்ணியிருந்தாங்களாம். அதை வந்து அவங்களே சொல்லிட்டாங்க. முக்கியமாக வந்து இதுக்கப்புறம் வந்து மேசிவ் ஸ்ட்ரைக்ஸ், முக்கியமாக வந்து லாங் ரேஞ்ச் ஆஃப் வெப்பன்ஸ் அப்படின்ற ஒரு விஷயமே வந்து நாங்கள் யூஸ் பண்ண போகிறோம். லாங் ரேஞ்ச் ஆஃப் மிசைல் ஸ்ட்ரைக்குமே இருக்கும் அப்படின்ற மாதிரிமே வந்து Russia மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. Russia இன்னொரு ஒரு விஷயம் சொன்னது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எனர்ஜி சைட்ஸை நாங்கள் வந்து Ukraine இல் வந்து முக்கியமாக குறி வச்சிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் Ukraine ஓட மிலிட்ரி இண்டஸ்ட்ரியல் செக்டாரை வந்து குறி வச்சு தாக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துல வந்து நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி வந்து அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் Russia வோட ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா அடுத்ததாக வந்து ஒரு long range of precision weapons, அது மட்டும் இல்லாமல் ஏரியல் வெஹிக்கிளை வச்சு அட்டாக் பண்ண போறோம் அப்படின்ற மாதிரிமே வந்து அவங்க மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. முக்கியமா Ukraine ஓட கிரிட்டிக்கல் எனர்ஜியாக இருக்கிற எல்லாத்துலயுமே வந்து எங்களோட தாக்குதல் இருக்கும் அப்படின்ற மாதிரிமே வந்து அவங்க மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இந்த தடவை Ukraine ட்ரூப்பை வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்டோர் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒட்டுமொத்தமா வந்து வீழ்த்தி இருக்கிறாங்க. இது வந்து எக்கச்சக்கமான இடத்துல வந்து பதட்டத்தை உண்டு பண்ணியிருக்குது. பொக்ரோவிஸ்க் சிட்டி தான் வந்து பார்த்தீங்கன்னா ரிப்போர்ட் படி Ukraine உக்கு வந்து கீ வார் சப்ளை செயின் அப்படின்ற ஒரு விஷயமே வந்து இருக்குது. அது எங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா டோனட்ஸ் அப்படின்ற ஒரு இடத்துல தான். ஸோ அதனால இவங்க வந்து பொக்ரோவிஸ்கை வந்து அடுத்து குறி வைக்கிறதுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்புமே இருக்கிறதாமே வந்து ரிப்போர்ட்கள் மூலமா தெரிய வந்துகிட்டு இருக்குது.